ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் தினமான இன்று நீ இதை கேட்டுவிட்டால் சரியாக 4 மணிக்கு உனக்கு ஒரு நற்செய்தி உன்னை தேடி வரும் தங்கமே. இது நாள் வரை நீ எத்தனையோ வேண்டுதல்களை என்னிடம் வைத்திருக்கின்றாய், எத்தனையோ பிரார்த்தனைகளையும் வைத்து இருக்கின்றாய். அது நிறைவேறியதற்காக நீ என்னிடம் நன்றியும் சொல்லி இருக்கின்றாய். நான் எதையுமே மறக்கவில்லை. இப்பொழுது உன் அப்பா உனக்கான நற்செய்தியை கூறத்தான் வந்து உள்ளேன். இது நாள் வரை நான் வாழ்க்கையில் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கின்றேன் சாயப்பா, எனக்கான நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தாருங்கள் என்று நீ கேட்டாய். அதனால் தான் உனக்கு ஒரு நல்ல செய்தியை கூறவே உன் அப்பா இங்கு வந்திருக்கின்றேன் தங்கமே. முதலில் உன்னுடைய வாழ்க்கையில் நோக்கம் எது என்பதை முதலில் தீர்மானி. அதுவே இலக்கு என்பதை உறுதி செய்து கொள். கையில் பணம் இல்லையே, உடலில் வலுவில்லையே, உதவி செய்ய நண்பர்கள் இல்லையே என்றெல்லாம் யோசித்து நேரத்தை வீணாக்காதே. எதற்கும் பயப்படாதே, தயங்காதே. இலக்கை நோக்கி அடியெடுத்து வை. தொடர்ந்து முன்னேறு. சோதனைகள் விலகும், பாதை தெளிவாகும், நோக்கத்தை அடைந்தே தீருவாய். இதை யாராலும் தடுக்க முடியாது. தொடர்ந்து செல். தூக்கத்தை தியானம் செய். கற்பனையில் காரியம் முடி. விதைத்தது போதும், உரமிடு. உணர்ந்து கொள். உன்னை தவிர உன் வளர்ச்சியை எவரும் தடுக்க முடியாது என்று. அதிகம் உழை, அதிகம் தெரிந்து கொள், அதிகம் எதிர்பார், நம்பு. நம்பிக்கை முன் எல்லாம் சரணடையும். அன்பால் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள். ஏணிகளை தேடாதே. நீ நடக்க வேண்டியது தரையில். உனக்கு கடமைகள் அதிகம். நேரத்தை காத்திருக்க சொல். முடிந்ததை விட நீ முடிக்க வேண்டியது அதிகம் இருக்கின்றது. ஒவ்வொரு அடியையும் முன்னேற்றத்தை நோக்கி வை. உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உனக்கான வாழ்க்கை விதியின்படி எழுதப்பட்டு விட்டது. உன் வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்ற சுய நினைவோடு எண்ணிக்கொள்.
உனக்குள் ஒரு லட்சியத்தை உருவாக்கி அதன் மேல் தீராத ஆசைகள் வளர்த்து வைத்துக்கொள். தோல்விகள் பல தடவை தடையாக வந்தாலும் சோர்ந்து விடாதே. தோல்வியே உன் வெற்றிக்கு முதல் படிக்கட்டு. துணிந்து செயல்படு. வெற்றியின் இலக்கை நீ அடைவாய். என்னுடைய அருளால் வாழ்வின் வெற்றிக்கு இலக்கை நான் அடைய செய்வேன். பொறுமையோடு கர்மாவை ஏற்று கழித்தவர்கள் புண்ணியத்தை அனுபவிக்கும் காலமாக இது உள்ளது. அதே நேரம் ஆணவ வருவதற்கும் வாய்ப்பு உள்ளது. ஆணவத்தால் தவறு செய்யாமல் நிதானமாக இருந்தால் நீண்ட பலனை நீ அனுபவிக்கலாம். இன்றைய தினமான நாளில் வியாழன் கிழமையில் உனக்கு ஒரு நல்ல செய்தி வரும். அதை நீ உன் செவிகளில் கேட்டு சந்தோஷமாக இரு. அப்பா நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.